முதலமைச்சரே பதவி விலகு,
பொம்மை முதலமைச்சர் பதவி விலகு,
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
நிர்வாக தலைவர் ஸ்டாலின் அரசு
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை
குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் ஆர்ப்பாட்டம். ஏ மன்மத ராசா, மன்மத ராசா,
மன்மத ராசா, மன்மத ராசா,
ஏ கனிமொழி ராசா, கனிமொழி ராசா,
ஏ கனிமொழி ராசா, ஏ கனிமொழி ராசா,
மன்மத ராஜா, மன்மத ராஜா,
ஏ மன்மத ராசா, ஏ மன்மத ராசா,
கனிமொழி ராஜா, கனிமொழி ராஜா,
ஏ கனிமொழி ராசா, ஏ கனிமொழி ராசா.
உங்கள் கனவு திட்டம் என்னாச்சு?
உங்கள் கனவு திட்டம் என்னாச்சு?
உங்கள் கனவு திட்டம் என்னாச்சு?
உங்கள் கனவு திட்டம் என்னாச்சு?
கண்ணியமிக்க கழக நிறுவன தலைவர், பொன்மன செல்வர் புரட்சி தலைவரை
கண்ணியமிக்க கழக நிறுவன தலைவர் பொன்மன செம்மல் புரட்சி தலைவரை
தவறாக விமர்சனம் செய்த
தவறாக விமர்சனம் செய்த
கள்ள உறவு ராசா, கள்ள உறவு ராசா, மன்மத ராஜா, மன்மத ராஜா,
கள்ள உறவு ராசா, கள்ள உறவு ராசா, மன்மத ராசா, மன்மத ராசா,
கனிமொழி ராசா, கனிமொழி ராசா,
கனிமொழி ராசா, கனிமொழி ராசா,
உம்மை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உன்னை நாக்கை அறுக்குவோம், உன்னை நாக்கை அறுக்குவோம்,
உன்னை நாக்கை அறுக்குவோம்.
கண்ணியமிக்க கழக தலைவரை
கண்ணியமிக்க கழக தலைவரை
தவறாக விமர்சிக்க கனிமொழி ராஜாவே, உன்னை நாக்கை அறுக்குவோம், நாக்கை அறுக்குவோம்,
நாக்கை அறுக்குவோம், நாக்கை அறுக்குவோம்.
உசாரையா உசாரு, மன்மத ராஜா உசாரு, உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உசாரையா உசாரு, மன்மத ராசா உசாரு. உண்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பொதுமக்கள், வணிகர்கள், அரசு அலுவலர்கள், கண்ணியமிக்க காவல்துறையினர்,
பொதுமக்கள், அலுவலர்கள், கண்ணியமிக்க காவல்துறையினர், ஆசிரியர் பெருமக்கள் ஆகியோருக்கு
ஆசிரியர் பெருமக்கள் ஆகியோர்களுக்கு பெரும் தீங்கு விளைவிக்கும்
பெரும் தீங்கு விளைவிக்கும்
திமுக அரசு, விடிய அரசு, திமுக அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
அரசு, திமுக அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, வெளியேறு. அதுவரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், அதுவரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், உறங்க மாட்டோம், உறங்க மாட்டோம், உறங்க மாட்டோம்.
உறங்க மாட்டோம், உறங்க மாட்டோம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஓய மாட்டார்கள்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
புரட்சி தலைவர் பொன்மன செம்மல்,
புரட்சி தலைவர் பொன்மன செம்மல்,
புரட்சி தலைவி இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் உண்மை விசய விசுவாச தொண்டர்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். உன்னை உன்னை வெளியேறும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். அரியணை ஏற்றுவோம், அரியணை ஏற்றுவோம், அரியணை ஏற்றுவோம், அரியணை ஏற்றுவோம். மீண்டும் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியாரை, மாண்புமிகு எடப்பாடியாரை, சிறுபான்மையினரின் பாதுகாவலரை, சிறுபான்மையினரின் பாதுகாவலரை தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சராக அரியணை ஏற்றுவோம், அரியணை ஏற்றுவோம், அரியணை ஏற்றுவோம், அரியணை ஏற்றுவோம். கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், கழகத்தின் பொதுச் செயலாளர், நாளைய முதல்வர், வாழ்க வாழ்க வாழ்கவே. நாளைய முதல்வர், நிரந்தர முதல்வர், நிரந்தர முதல்வர், நாளைய முதல்வர், கழகத்தின் பொதுச் செயலாளர், வாழ்க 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 வாழ்கவே. நன்றி, வணக்கம்.